Hi everyone, welcome back to our channel. நம்ம சேனலில் குக்கிங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ இன்றைக்கி சிம்பிளாக ஒரு ரெசிபி பாவக்காய் புளிக்குழம்பு எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பாவக்காய் புளிக்குழம்பு செய்கிறதுக்கு உங்கள்கிட்ட நல்லெண்ணெய் இருந்துச்சு அப்படின்னா நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட கடலெண்ணெய் இருக்குது, அதை நான் இப்போதைக்கு யூஸ் பண்ணிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகி வந்த உடனேயும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு வெந்தயம் ஒரு ஸ்பூன் நான் எடுத்து வச்சுருக்கேன். அந்த வெந்தயத்தை சேர்த்துக்கிறேன். அண்ட் then சின்ன சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது மூணுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பூண்டு தேவையான அளவு முன்னாடியே நீங்கள் உரித்து வச்சுக்கோங்க. பூண்டு வந்து உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். ஒரு கட்டி தான் போடணும், ரெண்டு தான் போடணும் அப்படின்லாம் இல்லை. பூண்டு எந்த அளவுக்கு நம்ம அதிகமாக சேர்த்து நம்ம உணவில் சேர்த்துக்கிறோமோ அந்தளவுக்கு நமக்கு உடம்புக்கு நல்லது தான். ஆனியன், பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் முழுசாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதில் என்ன அப்படின்னா நம்ம சம்டைம்ஸ் அவசரப்பட்டு நல்லா வதங்கி வரத்துக்கு முன்னாடியே காயெல்லாம் வந்து நம்ம ஆட் பண்ணிப்போம். அதாவது வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்கு முன்னாடியே தக்காளியை ஆட் பண்ணிவிடுவோம், தக்காளியை போட்டுருவோம். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இப்போ வெங்காயம் இருக்குது அப்படின்னா வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும். நல்லா அந்த வதங்கி வந்த பிறகு நம்ம மற்ற இன்க்ரீடியன்ட்ஸை போடும்போது தான் நல்ல வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. கருவேப்பிலை, தக்காளி தேவையான அளவு தக்காளி, ஒரு முழு தக்காளி சின்ன சின்ன பீஸாக நான் கட் பண்ணியிருக்கேன். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாக நமக்கு வதங்கி வரும். இது எல்லாமே சேர்த்து நல்லா வதங்கி வந்த பிறகு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது கொஞ்சமாக சேர்த்துட்டு பின்னாடி நம்ம தண்ணிலாம் ஆட் பண்ணுவோம். டேஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட உப்பை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம் வேணும் இன்னும் தேவை அப்படிங்கிற பட்சத்தில். மஞ்சத்தூள் தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மிளகாத்தூள் உங்களுக்கு எவ்வளோ காரத்துக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதை வந்து நல்லா கொதிக்க விடணும். அந்த வெங்காயம், பூண்டு, தக்காளி இதெல்லாமே நல்லா வெந்து வர அளவுக்கு கொதிக்க விட்டுருங்க. மீடியம் சைஸில் இருக்கிற பாவக்காய் நான் ரெண்டு எடுத்திருக்கேன். ரெண்டையும் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். என்ன பண்ணணும் அப்படின்னா பாவக்காவில் கசப்புத்தன்மையை எடுக்கிறதுக்காக பாவக்காவை தனியாக ஒரு பேனில் இன்னொரு அடுப்பில் பக்கத்துலேயே எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வெங்காயம் தக்காளி எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது, எண்ணெய் மட்டும்தான் இருக்கணும். அதில் தனியாக ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அப்போ தான் கசப்பு தன்மை போகும். ஸோ எல்லாத்தையும் கொதிக்க வச்சுருக்கோம் இல்லைங்களா, பூண்டு வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி அதில் தேவையான அளவு புளி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு புளி ஊற்றின பிறகு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடணும். ஏன்னா அந்த புளியோட பச்சை தன்மை, அந்த பச்சை வாசனைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது வந்து போகணும். அதனால் அதன் பிறகு கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டுட்டு நம்ம மூடிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா கொதிச்சு வரும்.
இன்னொரு பேனில் பாவக்காய் மட்டும் தனியாக ஃப்ரை பண்ணணுன்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணும்போது கசப்பு தன்மை எடுக்கும். நம்ம இந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் போடும்போதே அது கூடவே நம்ம பாவக்காவை சேர்த்து ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா கசப்பு தன்மை லைட்டாக இருக்க தான் செய்யும். ஸோ அதனால் தனியாக ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம புளி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் அந்த பாவக்காவை ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்துச்சு, அதனால் நான் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எல்லாமே நம்ம காரம், புளிப்பு இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம், உப்பு சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அதன் பிறகு நம்ம பாவக்காய் தனியாக ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த பாவக்காவை எடுத்து நான் இப்போ சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அப்படியே ஒரு மூடி போட்டு ஒரு 10 to 5 minutes சிம்மிலேயே ரொம்ப லோ ஃப்ளேமில் கொதிக்க வச்சோம் அப்படின்னா ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். அதன் பிறகு எடுத்து நம்ம சர்வ் பண்ணோம், சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தண்ணி பதத்தில் இருக்கும்போது இறக்கிடாதீங்க, மூடி போட்டு வேக விடுங்க, கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வரும். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செய்யுங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பாவக்காய் கசக்குங்கிறதால நம்ம குழந்தைங்களுக்கு மோஸ்ட்டாக கொடுக்காமலே விட்டுடுறோம். அந்த மாதிரி கொடுக்காம இருக்கக்கூடாது. ஏன்னா பாவக்காய் வந்து ரொம்பவே நல்லது. ஸோ இந்த மாதிரி ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சியில் இருக்கும்போது நீங்கள் இறக்கி சர்வ் பண்ண ஆரம்பிக்கலாம். தண்ணி பதத்தில் இருக்கும்போது எடுத்துடாதீங்க. கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வரும்போது ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும்.
You say slow down. I don't like to move too fast. It drowns the truth.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரியான சமையல் வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Thank you all.